Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. So thirteenth August today Wednesday. So நாளைக்கு தேர்ஸ்டே நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ நேற்று சென்செக்ஸோட எக்ஸ்பைரியில் சொல்லியிருந்தோம் எயிட்டி ஒன் தௌசண்ட்க்கு புட்டையும் எயிட்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் புட்டையும் வாட்ச் பண்ணுங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி eighty thousand two hundred call, eighty thousand call, இது ரெண்டையுமே நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம இதுலேயே இப்போ என்ன வீடியோவில் சொல்லியிருந்தோம். டவுட் இருக்கவங்க போய் பார்த்துட்டு வாங்க. நேற்று நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ நேற்று நம்ம சொன்ன மாதிரி தான் செல் ஆன் ரைஸ் தான் வந்துச்சு. கரெக்டாக எயிட் ஹண்ட்ரட் கிட்ட போனால் அடிச்சு விட்டு திருப்பி இறக்கி விட்டாங்க. எயிட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துருச்சு. மறுபடியும் டூ ஹண்ட்ரட்லேருந்து கொஞ்சம் புஷ் எடுத்து டூ ஃபிஃப்டிலேயும் வண்டி நிப்பாட்டாங்க. ஸோ இது நேற்று நடந்த எக்ஸ்பைரியோட குத்து. ஸோ இன்றைக்கி என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கலாம், ஐ மீன் நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா, ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரியாரிட்டி இன்றைக்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் நம்மளோட குளோபல் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடலாம். So first of all Nasdaq. Wow, Nasdaq நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். அந்த ஆல் டைம் ஹையை உடச்சி போயிட்டு தான் இருக்காங்க. அந்த செவன் ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து ஃபர்தர் வந்து twenty four thousand five thirty, அடுத்து twenty five thousand three twenty இதை நோக்கி தான் வண்டி ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ பக்காவாக போயிட்டுருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான் அடுத்து சின்ன ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். அதை ப்ரீச் பண்ணாத வரைக்கும் மேல் நோக்கி போக மாட்டாங்க. ரவுண்ட் ஃபிகரு அதை ப்ரீச் பண்ணட்டும், ப்ரீச் பண்ணிடுவாங்க மேக்ஸிமம். அடுத்து இவனோட ஸ்ட்ராட்டஜி எங்கே இருக்கும் அப்படின்னா twenty three thousand seven fifty to twenty three thousand nine fifty இந்த இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து ட்ராவல் பண்ண போகுது. ஸோ நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம் இன்றைக்கும். ஸோ ஃபர்தர் அடித்து மேலே போகட்டும், கண்டிப்பாக போகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவன் போனால் என்ன போகாட்டி என்ன, அந்த மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு மார்க்கெட்டு. ஸோ நல்ல மூமெண்ட்டு. ஸோ இது வந்து இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் ஆகும் நம்ம மார்க்கெட்டில். அது நம்ம மார்க்கெட்டை கிட்ட போகும்போது நம்ம சொல்கிறேன் என்ன நடக்கும்னு. ஸோ டவ் ஜோன்ஸ் பொறுத்தளவுக்கு அந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பக்கத்துலேயே வர முடியல. Forty four thousand six twenty five அது கிட்டக்கே வர முடியல. அது கிட்டக்க வரும்போதெல்லாம் அடிச்சு அடிச்சு ஏற்றுறாங்க. இவனும் கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு வரேன் கீழேருந்து. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பேங்கிங் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆக வாசி பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கு இப்போது forty four thousand one sixty same same puppy same அப்படிமா இல்லை, அதே தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபதுலேருந்து நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஓடுது. இந்த அறநூற்றம்பது உடச்சிச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபார்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சை உடைக்கணும். இந்த ரேஞ்சை உடச்சிட்டேன் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு சின்ன வெக்குக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன்ட்டி ஒன்னுங்கிற ஆல் டைம் ஹையை உடச்சி மேல் நோக்கி போகும்.